தமிழகத்தில் முதல் முறையாக டோமோதெரபி ரேடிஸ்காட் X9 அதிநவீன கதிரியக்க சிகிச்சை கருவியை அறிமுகம் செய்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் இன்று டோமோதெரபி ரேடிஸ்காட் X9 எனும் அதிநவீன கதிரியக்க சிகிச்சை கருவியை அறிமுகம் செய்தது. இதன் மூலம் தென் தமிழகத்தின் முதல் ஒருங்கிணைந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் என்ற பெருமையை இந்த மையம் பெற்றது. இந்த கருவியை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு வே. செந்தில் பாலாஜி ஆகியோர் SNRS Sun அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு டி. லட்சுமி நாராயணசுவாமி, இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர். சுந்தர், அறங்காவலர்கள் எஸ். நரேந்திரன், we. Ramakrishna, தலைமை செயல் அதிகாரி சி. வி. ராம்குமார், சிறுநீரக இயக்குனர் டாக்டர் பி. குகன் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் டீன் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ சூப்பர் இன்டென்டென்ட் டாக்டர் அழகப்பன், ஸ்ரீராயன் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே. கார்த்திகேஷ் மற்றும் பலர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். புற்றுநோய்க்கான கதிர்வீச்சு சிகிச்சையில் அதிநவீனமாக அமெரிக்காவில் வடிவமைக்கப்பட்ட இந்த டோமோதெரபி ரேடிஸ்காட் X9இன் மதிப்பு ரூ. 30 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அதிநவீன மருத்துவ கருவி குறித்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் கூறுகையில், டோமோதெரபி ரேடிஸ்காட் X9 என்கின்ற இந்த அதிநவீன கருவி மூலம் உயர் ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்களை எக்ஸ்ரே அனைத்து கோணங்களிலும் அனைத்து 360 டிகிரி புற்றுநோய் கட்டியை நோக்கி செலுத்த முடியும். இந்த கருவியின் முக்கிய சிறப்பு என்னவென்றால், இது சிகிச்சை திட்டமிடல் மற்றும் கதிர்வீச்சு செலுத்துதல் ஆகியவற்றை செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு செயல்பட்டு ஆற்றல் கொண்டுள்ளது. மேலும் இதில் மிக உயர்ந்த தரம் கொண்ட மருத்துவ படங்களை எடுக்கக்கூடிய KVCT அமைப்பு உள்ளது. இதனால் மூலம் நோயாளிகளின் உடலில் உள்ள கட்டியின் அளவு, வடிவம் மற்றும் இருப்பிடத்தை துல்லியமாக குறிவைத்து கதிர்வீச்சு சிகிச்சை வழங்க முடியும். இந்த கருவி மூலம் புரோஸ்ட், மார்பகம், நுரையீரல், மூளை, தலை, கழுத்து மற்றும் அனைத்து புற்றுநோய்களுக்கு கதிர்வீச்சு சிகிச்சை வழங்கலாம். கதிர்வீச்சு சிகிச்சை வழங்கும் முன் செயற்கை நுண்ணறிவு அமைப்பு AI மூலம் அதற்கு திட்டமிட்டு கட்டிகளின் அன்றைய நிலையை இரண்டு வகையாக பட அமைப்புகள் KVCT மற்றும் MVCT மூலம் கண்டறிந்து நோயாளியின் உடல் உள்ள கட்டிகளின் இருப்பிடத்தை சரிபார்த்து கதிர்வீச்சு செலுத்த முடியும். மேலும் சிகிச்சைக்கு முன் ஒவ்வொரு கட்டியின் இருப்பிடத்தையும் சரிபார்க்கவும், சிகிச்சைக்கு பின்னர் குறிப்பிட்ட பகுதியில் கதிர்வீச்சு செலுத்தப்பட்டதை உறுதி செய்யவும் முடியும்.
இவ்வாறு கட்டிகளை மிக துல்லியமாக குறிவைத்து கதிர்வீச்சு செலுத்துவதால் சுற்றியுள்ள ஆரோக்கியமான பகுதிகளுக்கு ஏற்படும் சேதாரத்தை குறைக்க முடியும். இதனால் கதிர்வீச்சு சிகிச்சையின் பக்க விளைவுகள் குறைக்க முடிகிறது. அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் புதுமை என்பது மறக்க முடியாத ஒன்று. இந்த துறைகளில் குறிப்பாக மருத்துவத்துறையில் கொண்டுவரப்பட்டுள்ள சில புதுமை சிகிச்சை முறைகள் மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அவை மனித குலத்திற்கு பெரிதும் உதவியிருக்கிறது. இப்படிப்பட்ட விலை உயர்ந்த கதிரியக்க சிகிச்சை வழங்கும் கருவியான டோமோதெரபி ரேடிஸாக்ட் X9ஐ SNRS sons அறக்கட்டளையின் உதவியோடு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் குறைந்த கட்டணத்தில் பயன்பெற அறிமுகம் செய்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். இவ்வாறு அவர் கூறினார்.